நடந்து முடிந்த மாணவருடைய போராட்டம் மாணவர் போராட்டமாக மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் இணைந்தார்கள். வெகு நேர்த்தியாக ரொம்ப டிசிப்ளின்டாக அவங்க நடந்துக்கிட்ட விதம் பாராட்டக்கூடியது. அதோடு சேர்த்து அவங்க வந்து பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பார்த்துக்கிட்டதும், போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்ததும், போலீஸ் கூட நல்ல உறவு வைத்து கொண்டதும், மற்றும் சுற்றுப்புறத்தை வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் மாசுபடுத்தாமல் நடந்து கொண்டதும், பல வகையில் அவர்கள் வந்து ஒரு முன்மாதிரியாக இருந்தது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். பெரிய போராட்டம், உணர்ச்சிமிக்க போராட்டம். இந்த உணர்ச்சிமிக்க போராட்டத்துடைய பின்னணி நல்ல ஒரு காரணம், ரைட்ஃபுல் காஸ். அதனால மக்கள், மாநில அரசு எல்லாருமே வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்து என்ன செய்யணுமோ அதை எவ்வளோ வேகமாக செய்யணுமோ அவ்வளோ தூரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறையும் அவங்களோட இணைந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதை ஃபெசிலிட்டேட் பண்ண முடியும், அதை எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் முடிக்க முடியும் அப்படிங்கிறத தான் திட்டமிட்டோம். அதை கமிஷனர்லேருந்து கடைசியாக இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் வரைக்கும் தீர்க்கமாக செஞ்சு முடிக்கணுங்கிறோட அப்படிங்கிற கமிட்மெண்ட் வந்து விலகலை. அதனால மாணவர்கள் கூட வந்து அந்த விரோத போக்கே ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு இல்லாமல் போச்சு. மாணவர்கள் மத்தியில் எங்களுடைய நடத்தையை பார்த்து அவர்களுக்கும் போலீஸ் மேலே ஒரு விரோத போக்கு இல்லாமல் இருந்தது. ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கடைசி வரைக்கும் இருந்ததுனால அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரீச் ஆகாத அளவுக்கு கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தையிலே முடிச்சு அந்த அமைதியை நிலைநாட்டுறதுக்கு காரணமாக இருந்தது. எல்லா இடங்களிலுமே இருந்த காவல்துறையினர் இதே அணுகுமுறையைத்தான் கையாண்டார்கள். சில பல காரணங்களுக்காக அந்தந்த பகுதியில் எங்கெல்லாம் பிரச்சனை நடந்ததா நீங்கள் சொல்றீங்களோ அந்த இடங்கள்ல அங்கே சிலர் வந்து சில பிரச்சனைகளுக்கு தூண்டி விட்டுருக்குறாங்க, சில இடத்துல போலீஸுடைய பேச்சை கேட்காம போயிருக்கிறாங்க. அதில் தான் சின்ன ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மாணவர்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். காவல்துறையினர் எவ்வளோ தூரம் அவங்களோட இருந்து பணி செஞ்சாங்க, எவ்வளோ தூரம் சிலர் வந்து ஆர்வத்தோட மைக் பிடிச்சே பேசியிருக்கிறாங்க. அப்படி இருப்பட்ட காவல்துறை சொன்னதை 90% மாணவர்கள் கேட்டு கலைந்த பிறகு கூட கடைசியாக சிலர் வந்து அந்த தவறான போதனைகளுக்கு ஆளாகி அவர்களுடைய அந்த பேச்சுக்கு ஆளாகி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு நம்ம வந்து விட்டுருக்க கூடாது. அதனால எல்லா இடத்துலையுமே வந்து காவல்துறையினர் வந்து அமைதியாக போகணும்னு நினச்சி தான் இதே மாதிரி இதை விட சிறப்பாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். சில இடங்கள்ல சில நேரங்களில் அங்கங்கே நிலவிய சூழல் காரணமாக சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம்.
போராட்ட குணத்தோடு அவர் வந்த மாணவர்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா, மாணவர்கள் வந்து jallikattu மட்டுமே டிமாண்டா வச்சுட்டு வந்தாங்க. கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு புரிதலும் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணமும் எல்லாருக்குமே வந்ததுனாலதான் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த விஷயத்தை கையில் எடுத்து போராடிய பொழுது சில விரும்பத்தகாத ஆட்களும் அமைப்புகளும் வந்து அவங்கள திசை திருப்புறத்தை நேருக்கு நேராக அவங்க பார்த்தாங்க. அவருடைய விளைவுகள் சில இடங்களில் பிரச்சனைகள் ஆச்சு, அதையும் அவர்கள் உணர்ந்தார்கள். அதனால எதிர்வரும் காலங்களில் நமக்கு ஆதரவு தெரிவித்து இந்த மாதிரியான ரைட்ஃபுல் காஸ்க்காக வந்து ஆதரவு தெரிவித்து வரக்கூடியவங்க யார் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். போராடித்தான் சாலையில வந்து அல்லது முக்கியமான பகுதியில் வந்து திடல்ல வந்து தான் போராடித்தான் குரூப் குரூப்பாக சேர்ந்து தான் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய டிமாண்ட்ஸ் இப்போ வந்து இளைஞர்களே வைக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு டிமாண்டையும் தனிப்பட்ட முறையில் அவர்களே செய்யலாம். இன்னைக்கு விவசாயத்தை பற்றி நிறைய பேசுகிறார்கள். விவசாயத்தை பற்றி பேசும்பொழுது விவசாயிகளை போய் சந்திக்கலாம். ஒரு கல்லூரினா கல்லூரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் போது விவசாயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விவசாயிகளோட போய் ஒரு நாள் தங்கலாம் அல்லது ஒரு வாரம் தங்கலாம். தங்கிட்டு விவசாயிகள் படுகின்ற இன்னல்களை பார்க்கலாம். உழவனை போற்றலாம். அந்த நம்மளே உழவு செய்யறதுக்கு பார்க்கலாமே. நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு வந்து நிறைய ஒரு தொழில்நுட்ப ரீதியில பெரிய மெத்த படிப்பு படிச்சிருந்தாலும் கூட அவங்க அதெல்லாம் விட்டுட்டு நிறைய பேர் விவசாயத்துல ஒரு முன்மாதிரியா இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய காரியங்களை செய்யலாம். இன்னைக்கு வந்து விவசாயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒதுக்கப்பட்ட ஒரு தொழிலாகி போச்சு. ஆனால் எதிர்காலத்துல விவசாயத்துக்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கும். அந்த டிமாண்டை அதுக்கான ஏற்படுகின்ற ஒரு வேக்கமாக நம்ம இளைஞர்கள் பூர்த்தி செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த மாணவர்களுடைய ஒற்றுமையும் மாணவருடைய எழுச்சியும் இன்னும் சூப்பராக இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வறட்சியை பற்றி பேசுகிறோம், இன்னைக்கு வந்து தண்ணி வரல அப்படிங்கிறது பேசுகிறோம். பட் நிறைய மழை பெய்யுது, நிறைய நீர் கடலில் போய் கலந்தது. அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத யோசிக்கணும் மாணவர்கள். இன்னைக்கு நீர்நிலைகள் வந்து மாசுபட்டு கிடக்குது சில இடங்களில், அதை சுத்தம் செய்யலாம். நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பின்றி பாதுகாக்கலாம். நீர்நிலைகள் இருக்கின்ற பகுதியில் மரங்களை நட்டு பறவைகள் சரணாலயமாக மாற்ற முடியும். அப்படி நிறைய ஆக்கப்பூர்வமான பணிகளை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் என்னென்ன அவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்களோ சின்ன சின்ன குழுக்களாக அவங்களாகவே ஒன்றிணைந்து செய்யலாம். நிர்வாகத்துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை அவர் செய்த பணியை மாண்புமிகு நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அழைத்து அந்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் எல்லாருக்கும் முன்னாடி நிறுத்தி பாராட்டிய ஒரு விதம் என்பது வந்து கிடைப்பதற்கு அரிய ஒரு நிகழ்வு. அது எங்களை போன்ற அதிகாரிகளுக்கும் காவல்துறையைச் சேர்ந்த அத்தனை அதிகாரிகளுக்குமே வந்து ஒரு பெரிய பூஸ்டிங் ஃபேக்டராக இருக்கும். அதே போலவே மாண்புமிகு முதல்வர் அவர்களும் சிறப்பான பணியை பாராட்டி அவரது அலுவலகத்திற்கு அழைத்து வீடியோ நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா பேசியிருந்தீங்க, அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பேசியிருந்தீங்க, வெரி குட், தொடர்ந்து நல்லா பண்ணுங்க, வாழ்த்துறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு நீங்கள் எந்த ஊர் என்ன அப்படிங்கிற பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டார். அதெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு நான் முதல்வர் எங்களை நேரடியாக அழைத்து ஊக்கப்படுத்த என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நேரம் பேசலை, பட் ரொம்ப கம்மியாகவும் பேசலை. முதல்வரை சந்திக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்க வேண்டுமோ போதுமான அளவுக்கு பேசினோம், திரும்பினோம். இது காவல்துறைக்கு மட்டுமல்ல, இந்த செய்தியை பார்த்த அத்தனை துறை அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமே இல்லை. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நான் கிராமத்திலிருந்து வந்திருந்தால் கூட jallikattu அப்படிங்கிற ப்ராக்டிஸ் எங்கள் ஊரில் கிடையாது. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் வந்து நான் சின்ன வயசில் பார்த்தது வந்து புலி எருது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் மதுரை மாவட்டத்தில் பணியில் இருந்த பொழுது ஜல்லிக்கட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஜல்லிக்கட்டை வந்து மதுரையில் வந்து பணியில் இருந்த போது தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டது தான் வந்து மதுரையில் கிட்டத்தட்ட 15 ஜல்லிக்கட்டுகள் பந்தோபஸ்து நேரடியாக இருந்து பார்த்த அனுபவத்தில் ஜல்லிக்கட்டில் எந்த அளவுக்கு மனிதர்கள் விலங்குகளை, மாடுகளை, காளைகளை குழந்தை போல் எப்படி பாவிக்கின்றார்கள், அதை எவ்வளோ கேர் பண்ணுறாங்க, அதை ஜஸ்ட் லைக் that அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க ரொம்ப ஆர்வத்தோட. வந்து ஏஜ் கம்மியாக இருக்குது அல்லது வந்து ஏஜ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஆர்வத்தோட வந்து கலந்துக்கிறது, இந்த வீர உணர்வு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அதனால் அந்த மாதிரியான ஒரு 15 பந்தோபஸ்து பண்ணது, மதுரையிலேயே இருந்தது, ஒரு 5 வருட காலங்கள் பணியில் இருந்தது எல்லாமே ஒரு நல்ல அனுபவத்தையும் ஒரு ரொம்ப பக்கமாக இருந்து பார்த்த ஒரு நிகழ்வுகளும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதை போல தனிப்பட்ட மனிதனா தேசமா அப்படின்னு பார்க்கும் பொழுது தேசத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஜாதி இருக்கும், ஒரு மொழி இருக்கும், ஒரு இனம் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாநிலத்தவனாக இருப்பாங்க. பட் கலெக்டிவாக நாம் அனைவரும் இந்தியர்கள். அதுதான் நம்மளுடைய பலம். Unity is our strength. இங்கே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜாதி அப்படிங்கிறது வேற மாதிரி பார்க்கப்பட்டு அது வெறியாக ஆகி அது ஒவ்வொருத்தருக்கும் இடையில ஒரு பிரிவினைவாதத்தையும் ஒரு வெறுப்பு உணர்வையும் ஒரு மதசார்பற்ற தன்மை, ஜாதிய பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வழிவிடக்கூடாது. இன்றைக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அத்தனை பேரும் ஒரு காலத்துல இளைஞர்களாக இருந்தவங்க தான். எப்படி இளைஞர்கள் இன்னைக்கு பார்த்து சில விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ, நீங்களும் ஒரு காலத்துல அந்த நிலைக்கு வருவீங்க. அப்ப நீங்க இப்பவே சரியா இருக்கும் பொழுது நீங்கள் பெரிய ஆட்களாக ஆகின்ற பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்புகளை சுமக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைகள் வருவார்கள். ஒருத்தர் டாக்டர் ஆவார், ஒருத்தர் சயின்டிஸ்ட் ஆவார், ஒருத்தர் வழக்கறிஞர் ஆவார், ஒருத்தர் அரசியல் செய்யலாம், ஒருத்தர் போலீஸ் அதிகாரி ஆகலாம், ஒருத்தர் பிஸ்னஸ் மேன் ஆகலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் போகும் பொழுது இங்கே குவாலிட்டி சிட்டிசனாக நீங்கள் இப்போவே இருந்து போனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எந்த வயதிலையும் எந்த நிலையிலையும் உங்களால் ஒரு குவாலிட்டி மனிதனாக ஹியூமனாக இருந்து ஒரு குவாலிட்டியான சொசைட்டியை உருவாக்க முடியும். ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தை நல்லபடியாக வச்சிருக்கணும். உண்மையான ஒழுக்கமும் உண்மையான சுத்தம் அப்படிங்கிறதுனா யாருமே பார்க்கக்கூடாத அல்லது பார்க்காத இடத்துல கூட சுத்தமா இருக்கிறது தான் உண்மையான சுத்தம். உண்மையான நேர்மை என்பது என்ன தெரியுமா? மக்கள் மன்றத்துல பண்றது கிடையாது. யாருமே பார்க்கலனா கூட, யாருக்குமே இல்லைன்னா கூட, யாருமே இல்லைன்னா கூட அப்பவும் உன்னுடைய நேர்மையை நீ பின்பற்றின்னு சொன்னா அதுதான் உண்மையான நேர்மை. அதனால மாணவர்கள் அதை செய்யணும். உதாரணமா நம்ம காடு மரங்களை பெருக்கணும் அப்படின்னு ஒரு மாணவன் நினைக்கிறான். இன்னைக்கு அதை பற்றி தான் நிறைய பேச்சு இருக்கு. நீ உன் வீட்டுல ஒரு மரம் நடலாம், உனக்கு விவசாய நிலம் தான் மரம் நடலாம். விவசாயத்தை பற்றி விவசாயிகளுடைய டிமாண்டை நிறைய வைக்கணும். விவசாயத்தை பத்தி நீ தெரிஞ்சுக்கொள்ளலாம். விவசாயம் செய்வதற்கு என்ன செய்யணும்னு பார்க்கலாம். தொழிலாளர்களை பற்றி பேசணும்னு சொன்னா நீ தொழில் தொடங்குறதுக்கு என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாம். அதனால நாடு என்ன செய்தது நமக்கு என்பதை விட நாட்டிற்கு என்ன நாம் செய்தோம் அப்படிங்கிறது இருக்கணும்.